வணக்கம் மாணவர்களே, மீண்டும் நாம் மற்றொரு தமிழ் மொழி பாடத்தில் சந்திக்கின்றோம். மாணவர்களே, இன்றைய பாடம் தொகுதி பதினெட்டு, பாடம் ஐந்து, இலக்கணம். மாணவர்களே, இன்றைய பாடத்தில் நீங்கள் வாக்கிய வகைகளை அறிவீர்கள், வாக்கியங்களை அறிந்து வாசிப்பீர்கள், கட்டளை வாக்கியங்களை அறிந்து வாசிப்பீர்கள், எழுதுவீர்கள். வாருங்கள் மாணவர்களே, இன்றைய பாடத்திற்கு செல்லலாம். மாணவர்களே, இன்றைய பாடப்பகுதி பாடநூல் பக்கம் நூற்றி ஏழில் உள்ளது. பாடம் ஐந்து, இலக்கணம். இந்த பாடப்பகுதியில் உள்ள வாக்கிய வகைகளை நாம் இன்று அறிந்து கொள்வோம். மாணவர்களே, வாக்கிய வகைகள். வாக்கிய வகைகள் என்றால் என்ன? தமிழ் வாக்கியங்களை கருத்து, அமைப்பு எனும் அடிப்படையில் பிரிக்கலாம். தமிழ் வாக்கியங்களை கருத்து, அமைப்பு எனும் அடிப்படையில் பிரிக்கலாம். கருத்து அடிப்படையில் நான்கு வகை வாக்கியங்கள் உள்ளன. அவை என்ன என்பதை அடுத்து பார்ப்போம். செய்தி வாக்கியம், வினா வாக்கியம், விளைவு வாக்கியம், கட்டளை வாக்கியம். செய்தி வாக்கியம், வினா வாக்கியம், விளைவு வாக்கியம், கட்டளை வாக்கியம். மாணவர்களே, அடுத்ததாக இந்த வாக்கிய வகைகளையும் அவற்றின் எடுத்துக்காட்டுகளையும் பார்ப்போம். மாணவர்களே, முதலாவதாக நாம் செய்தி வாக்கியத்தை அறிந்து கொள்வோம். செய்தி வாக்கியத்தை மாணவர்கள் கடந்த பாடங்களில் அறிந்துள்ளீர்கள். ஆக இப்பொழுது நாம் அவற்றை நினைவு கூர்வோம். செய்தி வாக்கியங்கள் என்றால் என்ன? செய்தி வாக்கியங்கள் தகவலை வெளிப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்படும் வாக்கியமாகும். அதாவது செய்தி வாக்கியத்தின் வழி நாம் தகவலை அறிந்து கொள்வோம். செய்தி வாக்கியங்கள் தகவலை வெளிப்படுத்தும் வாக்கியங்களாகும். எடுத்துக்காட்டு, நேற்று கனத்த மழை பெய்தது. நேற்று கனத்த மழை பெய்தது. அதாவது நேற்று கனத்த மழை பெய்ததாக தகவல் கூறப்படுகின்றது. அடுத்ததாக, சிறுவன் திடலில் ஓடுகிறான். சிறுவன் திடலில் ஓடுகிறான். சிறுவன் திடலில் ஓடுவதாக தகவல் கூறப்படுகின்றது. அடுத்ததாக அமலா மேடையில் பாடினாள். அமலா மேடையில் பாடினார். ஆக அமலா மேடையில் பாடியதாக தகவல் கூறப்படுகின்றது. அடுத்ததாக அப்பா புதிய மகிழுந்து வாங்கினார். அப்பா புதிய மகிழுந்து வாங்கினார். அதாவது அப்பா புதிதாக ஒரு மகிழுந்து வாங்கியதாக தகவல் கூறப்படுகின்றது. ஆக மாணவர்களே, செய்தி வாக்கியம் என்பது நமக்கு தகவலை கொடுக்கும் ஒரு வாக்கியமாகும். செய்தி வாக்கியங்கள் தகவலை வெளிப்படுத்தும் வாக்கியங்களாகும். சரியா மாணவர்களே? மாணவர்களே, அடுத்ததாக நாம் பார்க்க போவது வினா வாக்கியம். வினா வாக்கியம். வினா வாக்கியம் என்றால் என்ன என்பதனை நாம் கடந்த பாடத்தில் அறிந்துள்ளோம். மீண்டும் அதனை நினைவு கூர்வோம். வினா வாக்கியம் என்பது தகவலை பெறுவதற்காக பயன்படும் வாக்கியமாகும். அதாவது வினா வாக்கியத்தின் மூலமாக நாம் தகவலை பெறுவோம், நமக்கு பதில் கிடைக்கும். எடுத்துக்காட்டு, இது யாருடைய வீடு? இது யாருடைய வீடு? இவ்வாறு கேள்வியை கேட்டால் நமக்கு பதில் கிடைக்கும். இது யாருடைய வீடு? பதில், இது என் அப்பாவின் வீடு என்று பதில் கொடுக்கலாம். ஆக ஒரு தகவலை பெறுவதற்காக வினா வாக்கியம் பயன்படும். அடுத்த உதாரணம், உன் அம்மாவின் பெயர் என்ன? இதுவும் வினா வாக்கியமாகும். மாணவர்களே, வினா வாக்கியத்தின் இறுதியில் வினாக்குறி இருக்கும். வினாக்குறி இட வேண்டும். ஆக உன் அம்மாவின் பெயர் என்ன? அடுத்ததாக, ஏன் நேற்று பள்ளிக்கு செல்லவில்லை? ஏன் நேற்று பள்ளிக்கு செல்லவில்லை? அடுத்ததாக, பொம்மையை வாங்கியவர் யார்? பொம்மையை வாங்கியவர் யார்? ஆக மாணவர்களே, இவைதான் வினா வாக்கியங்களாகும். வினா வாக்கியத்தின் இறுதியில் வினா குறி இருக்கும். வினா வாக்கியத்தில் வினா சொற்கள் இருக்கும். யாருடைய, என்ன, ஏன், யார் போன்ற வினா சொற்கள் இருக்கும். ஆக இவை வினா வாக்கியங்களாகும். வினா வாக்கியங்களின் மூலமாக நமக்கு தகவல் கிடைக்கும், பதில் கிடைக்கும். சரியா மாணவர்களே?
மாணவர்களே, அடுத்ததாக விளைவு வாக்கியம். விளைவு வாக்கியம் என்றால் என்ன? வேண்டுகோள், கட்டளை, சபித்தல், வாழ்த்துதல். வேண்டுகோள், கட்டளை, சபித்தல், வாழ்த்துதல் ஆகிய அடிப்படையில் அமையும். ஆகிய அடிப்படையில் அமையும். அதாவது விளைவு வாக்கியம் என்பது வேண்டுகோள், கட்டளை, சபித்தல், வாழ்த்துதல் ஆகிய அடிப்படையில் அமையும். வாருங்கள் மாணவர்களே, விளைவு வாக்கியத்தில் இருக்கும் வேண்டுகோள், கட்டளை, சபித்தல், வாழ்த்துதல் ஆகியவற்றின் எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். மாணவர்களே, விளைவு வாக்கியத்தில் அடுத்ததாக நாம் பார்க்க போவது வேண்டுகோள் வாக்கியம். வேண்டுகோள் வாக்கியம். கடந்த பாடத்தில் நாம் வேண்டுகோள் வாக்கியத்தை அறிந்து கொண்டோம். வேண்டுகோள் வாக்கியம் என்றால் என்ன என்பதனையும் அறிந்து கொண்டோம். ஆசிரியர் உங்களுக்கு மீண்டும் அவற்றை நினைவு கூர்கிறேன். வேண்டுகோள் வாக்கியம் என்பது ஒரு செயலை வேண்டி அல்லது பணிவாக கூறும் பாணியில் அமைந்திருக்கும். ஒரு செயலை வேண்டி அல்லது பணிவாக கூறும் பாணியில் அமைந்திருப்பது வேண்டுகோள் வாக்கியமாகும். மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்வது, பணிவாக கேட்டுக்கொள்வது, மிகுந்த மரியாதையுடன் கேட்டுக்கொள்வது வேண்டுகோள் வாக்கியமாகும். சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். எனக்கு இந்நூலை தருக. எனக்கு இந்நூலை தருக. மிகவும் வேண்டி மிக பணிவாக கேட்கப்படும் பாணியில் அமைந்திருக்கின்றது அல்லவா இந்த வாக்கியம். ஆக இது வேண்டுகோள் வாக்கியமாகும். அடுத்ததாக, தயவு செய்து உள்ளே வாருங்கள். தயவு செய்து உள்ளே வாருங்கள். அடுத்ததாக, அமைதியாக இருங்கள். அமைதியாக இருங்கள். அடுத்ததாக, படிகளில் ஓடாதீர்கள். படிகளில் ஓடாதீர்கள். ஆக இந்த வாக்கியங்களை பார்த்தீர்கள் என்றால் மிக பணிவாக மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்ளும் பாணியில் அமைந்திருக்கின்றது. மிக மரியாதையாக மிகவும் வேண்டி மிக பணிவாக கூறும் பாணியில் அமைந்திருப்பதுதான் வேண்டுகோள் வாக்கியமாகும். சரியா மாணவர்களே? மாணவர்களே, விளைவு வாக்கியத்தில் அடுத்து நாம் பார்க்க போவது கட்டளை வாக்கியம். கட்டளை வாக்கியம் என்றால் என்ன? கடந்த பாடத்தில் ஆசிரியர் உங்களுக்கு கட்டளை வாக்கியம் என்றால் என்ன என்பதனை விளக்கினேன். மீண்டும் அவற்றை நினைவு கூர்வோம் மாணவர்களே. கட்டளை வாக்கியம் என்பது ஒரு செயலை கட்டாயமாக ஒரு செயலை கட்டாயமாக உறுதிப்படுத்த ஆணையிடும் பாணியில் அமைந்திருப்பதுதான் கட்டளை வாக்கியங்களாகும். ஆணையிடும் பாணியில் அமைந்திருக்கும். உறுதியாக ஆணையிடும் பாணியில் அமைந்திருப்பது கட்டளை வாக்கியமாகும். எடுத்துக்காட்டை பார்ப்போம்.
பாடம் படித்து வா, பாடம் படித்து வா. இந்த வாக்கியத்தை பார்த்தீர்கள் என்றால் இது ஆணையிடும் பாணியில் அமைந்திருக்கின்றது அல்லவா? பாடம் படித்து வா. ஆசிரியர் மாணவனை பார்த்து பாடம் படித்து வா என்று கட்டளையிட்டார். அடுத்த வாக்கியம், சத்தம் போடாதே, சத்தம் போடாதே. அடுத்ததாக அமைதியாக செல், அமைதியாக செல். அடுத்ததாக வரிசையில் நில், வரிசையில் நில். அடுத்ததாக எழுந்து நில், எழுந்து நில். அடுத்ததாக பாடத்தை செய், பாடத்தை செய். அடுத்ததாக படிகளில் ஓடாதே, படிகளில் ஓடாதே. அடுத்ததாக பூக்களை பறிக்காதே, பூக்களை பறிக்காதே. பார்த்தீர்களா மாணவர்களே, இந்த வாக்கியங்கள் யாவும் கட்டளை வாக்கியங்களாகும். ஆணையிடும் பாணியில் அமைந்திருக்கின்றது அல்லவா? ஆக இவை கட்டளை வாக்கியங்களாகும். மாணவர்களே, கட்டளை வாக்கியத்தில் மேலும் சில எடுத்துக்காட்டுகளை காண்போம். நேராக நில், நேராக நில். செய்யுளை மனனம் செய், செய்யுளை மனனம் செய். உறக்க வாசி, உறக்க வாசி. புற்களை மிதிக்காதே, புற்களை மிதிக்காதே. எச்சில் துப்பாதே, எச்சில் துப்பாதே. பயிற்சிகளை செய், பயிற்சிகளை செய். கவனமாக கேள், கவனமாக கேள். சுத்தத்தை பேண், சுத்தத்தை பேண். சரியா மாணவர்களே, இவை யாவும் கட்டளை வாக்கியங்களாகும். கட்டளை வாக்கியங்களை சரியாக வாசிக்க வேண்டும். மாணவர்களே, விளைவு வாக்கியத்தில் அடுத்ததாக நாம் பார்க்க போகும் வாக்கியம் சபித்தல் வாக்கியமாகும். சபித்தல். சபித்தல் என்பது என்ன? சபித்தல் என்பது சாபம் விடுதல். சபித்தல் என்பது சாபம் விடுதல். சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். ஒளிந்து போ, ஒளிந்து போ, ஒளிந்து போ என்று சபித்தல். அடுத்ததாக அழிந்து போகட்டும், அழிந்து போகட்டும். அடுத்ததாக நீ நாசமாய் போக, நீ நாசமாய் போக. அடுத்தது அனைத்தும் எரிந்து சாம்பலாகட்டும், அனைத்தும் எரிந்து சாம்பலாகட்டும். மாணவர்களே, இவை சாபம் விடும் பாணியில் அமைந்திருக்கின்றது அல்லவா? ஆக இவை சபித்தல் வாக்கியங்களாகும். இது விளைவு வாக்கியத்தின் கீழ் வரும் வாக்கியங்களாகும். சரியா மாணவர்களே?
மாணவர்களே, விளைவு வாக்கியத்தில் அடுத்து நாம் பார்க்க போவது வாழ்த்துதல். வாழ்த்துதல். வாழ்த்துதல் என்றால் என்ன மாணவர்களே? எதற்காக நாம் பிறரை வாழ்த்துவோம்? வெற்றி அடைந்தவரை வாழ்த்துவோம். ஒரு காரியத்தில் வெற்றி பெற வேண்டுமானால் நாம் அவரை வாழ்த்துவோம். அவர் வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்துவோம். பிறந்த நாளுக்காக வாழ்த்துவோம். திருமண தம்பதிகளை வாழ்த்துவோம். மனதார மன மகிழ்ச்சியுடன் வெளிப்படுத்தும் வார்த்தையே வாழ்த்து ஆகும். ஆக இந்த வாழ்த்து என்ற அடிப்படையில் உள்ள சில வாக்கியங்களை பார்ப்போம். பல்லாண்டு வாழ்க. திருமண தம்பதிகள் பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்துவோம். அடுத்ததாக வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அடுத்ததாக வாழிய வாழியவே. பிறந்த நாள் கொண்டாடும் தோழிக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ நாம் அவர்களை வாழ்த்தும் பொழுது வாழிய வாழியவே, வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துவோம் அல்லவா? அது போன்றுதான் இதுவும். அடுத்ததாக பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று திருமண தம்பதிகளை வாழ்த்துவோம். ஆக இவை வாழ்த்துதல் அடிப்படையில் உள்ள வாக்கியங்களாகும். இவை விளைவு வாக்கியங்களாகும். விளைவு வாக்கியத்தில் வாழ்த்துதல் அடிப்படையில் உள்ள வாக்கியங்களாகும். சரியா மாணவர்களே? மாணவர்களே, இன்றைய பாடத்தில் நீங்கள் வாக்கிய வகைகளை அறிந்து கொண்டீர்கள். செய்தி வாக்கியம், வினா வாக்கியம் ஆகியவற்றையும் அறிந்து கொண்டீர்கள். அடுத்ததாக விளைவு வாக்கியம். விளைவு வாக்கியத்தில் மொத்தம் நான்கு வகை வாக்கியங்களை அறிந்து கொண்டீர்கள். முதலாவதாக கட்டளை வாக்கியம், அடுத்ததாக வேண்டுகோள் வாக்கியம். கட்டளை வாக்கியம் மற்றும் வேண்டுகோள் வாக்கியங்களை நீங்கள் சரியாக பொருள் உணர்ந்து பொருள் அறிந்து சரியான உச்சரிப்புடன் வாசிக்க வேண்டும். கட்டளை வாக்கியங்களை எவ்வாறு வாசிக்க வேண்டும், வேண்டுகோள் வாக்கியங்களை எவ்வாறு வாசிக்க வேண்டும் என்பதனை ஆசிரியர் உங்களுக்கு விளக்கி இருக்கின்றேன். சரியா மாணவர்களே? அடுத்ததாக வாழ்த்துதல், பிறகு சபித்தல். ஆக மாணவர்கள் வாழ்த்துதல் மற்றும் சபித்தல் வாக்கியங்களை சரியாக பார்த்து அதனை நீங்கள் நன்கு புரிந்து கொண்ட பிறகு அவற்றை சரியான உச்சரிப்புடன் வாசிக்க வேண்டும். வாழ்த்துதல் வாக்கியங்களை நீங்கள் எவ்வாறு வாசிக்க வேண்டும், சபித்தல் வாக்கியங்களை எவ்வாறு வாசிக்க வேண்டும் என்று ஆசிரியர் உங்களுக்கு விளக்கினேன். சரியா மாணவர்களே? மாணவர்களே, இன்றைய பாடம் தொடர்பாக ஆசிரியர் வழங்கிய விளக்கம் உங்களுக்கு நன்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இன்றைய பாடத்திற்கான பயிற்சிக்கு வந்துவிட்டோம். பயிற்சி ஒன்று, நடவடிக்கை நூல் பக்கம் முப்பத்தி இரண்டு.
சூழலுக்கு ஏற்ற கட்டளை வாக்கியங்களை எழுதுக. மாணவர்கள், இந்த பயிற்சி பகுதியில் உள்ள நடவடிக்கை நூல் பக்கம் முப்பத்தி இரண்டில் உள்ள பயிற்சியில் நீங்கள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் படங்களை நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டும். ஆக மாணவர்கள் இந்த படங்களை நன்கு பார்த்து புரிந்து கொண்ட பிறகு இந்த படச்சூழலுக்கு ஏற்ற கட்டளை வாக்கியங்களை நீங்கள் எழுத வேண்டும். முதல் படத்தை பார்த்தீர்கள் என்றால் இந்த சிறுவன் படிகளில் வேகமாக இறங்கி ஓடுகிறான். ஆக இந்த படச்சூழலுக்கு ஏற்ற கட்டளை வாக்கியம் என்ன? ஆசிரியர் உங்களுக்கு உதாரணத்தை கொடுக்கின்றேன். இந்த சிறுவன் வேகமாக படிக்கட்டுகளில் இறங்கி செல்கிறார் அல்லவா? ஆக இந்த சிறுவனை நிறுத்துவதற்காக இந்த சிறுவனை படிக்கட்டுகளில் ஓடக்கூடாது என்பதனை எவ்வாறு நீங்கள் கட்டளையிடுவீர்கள்? படிகளில் ஓடாதே, படிகளில் ஓடாதே என்று நீங்கள் கட்டளையிடலாம். ஆக அடுத்ததாக நீங்க இங்கே பார்த்தீர்கள் என்றால் இரண்டாவது படத்தையும் பாருங்கள், நன்கு பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். பிறகு மூன்றாவது படம், நான்காவது படம், ஐந்தாவது படம், ஆறாவது படம். இந்த படங்களை நீங்கள் கவனமாக பார்த்து தெரிந்து கொண்ட பிறகு கட்டளை வாக்கியங்களை எழுத வேண்டும். இந்த படத்திற்கு படச்சூழலுக்கு பொருத்தமான கட்டளை வாக்கியங்களை நீங்கள் எழுத வேண்டும். இன்றைய பாடத்திலும் ஆசிரியர் உங்களுக்கு கட்டளை வாக்கியங்களை பற்றி விளக்கினேன். கடந்த பாடத்திலும் கட்டளை வாக்கியங்களை பற்றி ஆசிரியர் உங்களுக்கு விளக்கினேன். ஆக அவற்றை நீங்கள் துணையாக கொண்டு இந்த பயிற்சிகளை செய்து முடித்துவிட வேண்டும். சரியா மாணவர்களே? உங்களுடைய கையெழுத்து மிகவும் தெளிவாகவும் அழகாகவும் வடிவமாகவும் இருக்க வேண்டும். மாணவர்களே, உங்களுக்கான இரண்டாவது பயிற்சி. இந்த பயிற்சியை நீங்கள் உங்களுடைய பயிற்சி புத்தகத்தில் செய்ய வேண்டும். வழக்கம் போல் கிழமை மற்றும் திகதியை எழுதிவிடுங்கள். தலைப்பு வாக்கிய வகைகள். அந்த மாணவர்கள் இன்று நீங்கள் வாக்கிய வகைகளை அறிந்து கொண்டீர்கள். முதலாவதாக செய்தி வாக்கியம். ஆக நீங்கள் இரண்டு செய்தி வாக்கியங்களை எழுத வேண்டும். ஆசிரியர் உங்களுக்கு ஒரு உதாரணத்தை கொடுத்திருக்கின்றேன். மாணவர்கள் இந்த வாக்கியத்தை எழுத வேண்டாம், வேறு வாக்கியத்தை எழுதுங்கள். அதாவது வேறு செய்தி வாக்கியத்தை எழுதுங்கள். செய்தி வாக்கியம் இரண்டு செய்தி வாக்கியங்களை எழுத வேண்டும். ஒரு வாக்கியத்தை எழுதி முடித்த பிறகு ஒரு கோடு இடைவெளி விட்டு அடுத்த வாக்கியத்திற்கு செல்ல வேண்டும். அடுத்ததாக வினா வாக்கியம். ஆக மாணவர்கள் இரண்டு வினா வாக்கியங்களை எழுத வேண்டும். அடுத்ததாக விளைவு வாக்கியம். ஆக விளைவு வாக்கியம், முதல் விளைவு வாக்கியம் வேண்டுகோள் வாக்கியம். ஆக மாணவர்கள் இங்கே ஒரு வேண்டுகோள் வாக்கியத்தை எழுத வேண்டும். வேண்டுகோள் வாக்கியத்தை எழுத வேண்டும்.
அடுத்ததாக சபித்தல். சபித்தல் வாக்கியம் ஒரு வாக்கியத்தை எழுத வேண்டும். அடுத்ததாக வாழ்த்துதல். வாழ்த்துதல் வாக்கியத்தில் நீங்கள் ஒரு வாக்கியத்தை எழுத வேண்டும். பிறகு கட்டளை வாக்கியம். ஆக மாணவர்கள் கட்டளை வாக்கியங்கள் மொத்தம் ஐந்து கட்டளை வாக்கியங்களை எழுத வேண்டும். சபித்தல் ஒரு வாக்கியம், வாழ்த்துதல் ஒரு வாக்கியம், கட்டளை ஐந்து வாக்கியங்கள் நீங்கள் இங்கே எழுத வேண்டும். சரியா மாணவர்களே? ஆக மாணவர்கள் இந்த பயிற்சியை சரியாக செய்து விடுங்கள். உங்களுடைய கையெழுத்து தெளிவாக இருக்க வேண்டும். ஒரு வாக்கியம் எழுதி முடித்த பிறகு நீங்கள் ஒரு கோடு இடைவெளி விட்டு அடுத்த வாக்கியத்திற்கு செல்ல வேண்டும். மாணவர்களே, உங்களுக்கான மூன்றாவது பயிற்சி வாசிப்பு. மாணவர்கள் இன்றைய பாடத்தில் அறிந்து கொண்ட செய்தி வாக்கியம், வினா வாக்கியம், விளைவு வாக்கியம், கட்டளை, சபித்தல், வேண்டுகோள், வாழ்த்துதல். மாணவர்களே, இந்த வாக்கியங்களை நீங்கள் சரியான உச்சரிப்புடன் வாசித்து அதனை காணொலியாக பதிவு செய்து அனுப்பி வைக்க வேண்டும். சரியா மாணவர்களே?
மாணவர்களே, இன்றைய பாடத்தில் நீங்கள் வாக்கிய வகைகளை அறிந்து கொண்டீர்கள். செய்தி வாக்கியம், வினா வாக்கியம், விளைவு வாக்கியத்தில் வேண்டுகோள் வாக்கியம், கட்டளை வாக்கியம், சபித்தல் வாக்கியம், வாழ்த்துதல் வாக்கியங்களை அறிந்து கொண்டீர்கள். ஆக மாணவர்களே, இன்று உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பயிற்சிகளை செய்து விடுங்க. உங்களுக்கு நடவடிக்கை நூல் மற்றும் பயிற்சி புத்தகத்தில் பயிற்சி உள்ளது. சரியா மாணவர்களே? மீண்டும் அடுத்த பாடத்தில் சந்திப்போம். நன்றி.